Welcome to OTT junction Bhakti super singer திருத்தலங்கள் சுற்று. அதாவது எந்தெந்த புண்ணிய திருத்தலங்கள் இருக்கோ அது சம்பந்தமாக ஸ்ரீரங்கம், அறுபடை வீடு அந்த மாதிரியான பாடல்களா எடுத்து பாடுறாங்க. ஸோ அதுல ஒரு பாடல் வந்து ஸ்ருதி அவங்க பாடுறது வந்து முருகனை பற்றிய ஒரு பழமொழி, ஒரு ஃபேமஸான ஒரு கோட் வந்து வேலிருக்க வினையும் இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அதை வந்து பாடல்ல பயன்படுத்தி நிறைய பாடல்கள் இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்ட பாடல் வேலிருக்க வினையும் இல்லை மயிலிருக்க பயமும் இல்லை திருத்தணி முருகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரும். இது வந்து நிறைய அவங்கவுங்க வேர்ஷன் இருக்கு. ஒவ்வொருத்தர் அவங்கவுங்க டியூன் போட்டு அவங்கவுங்க பாடியிருக்காங்க. பக்தி பாடல்கள்ங்கிறது ஏராளமா இருக்கு. சினிமால பக்தி பாட்டு மட்டும் இல்லாமல் தனியான ஆல்பம் ஏகப்பட்டது, ஆயிரக்கணக்கான ஆல்பம். நம்ம இசையமைப்பாளர் தேவாவே ஆயிரக்கணக்கான கேசட் வெளியிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா இந்த பாடல் வந்து ரொம்ப பாப்புலரான பாடல், ரொம்ப வேகமான பாடல். அதாவது பக்தி பாடல்களையே வேகமா மற்றவர்களை ஆட வைக்கிற மாதிரியான பாடல் இருக்கு, அமைதிப்படுத்துற மாதிரியான பாட்டு இருக்கு. இது கொஞ்சம் வேகமான பாடல், ஒரு ஃபாஸ்ட் நம்பர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு பரபரப்பான பாடல். ஸ்ருதி வந்து சின்ன குழந்தையிலேருந்தே பாடக்கூடிய ஒரு சிங்கர். நான் ஆரம்பத்திலே பார்த்திருக்கேன், சைல்டு ஆர்டிஸ்டா அவங்க பாடினதை. இன்னைக்கு வந்து இந்த இதுல வந்து ரொம்ப பிரமாதமா வார வாரம் சிறப்பா பாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த முறை அவங்க பாடினதுக்கு நிச்சயமாக கோல்டன் ஷவர் கிடைக்கக்கூடிய அளவுக்கு, சுதா ரகுநாதனே பாராட்டக்கூடிய அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. எல்லாமே சிறப்பா பாடுறாங்க. இதுல இருக்கக்கூடிய 12 சிங்கருமே ரொம்ப பிரமாதமா பாடுறாங்க. இதோட ஃபார்மேட் வந்து எலிமினேஷன் கிடையாதுங்கிறது தான். இவங்க தொடர்ந்து பாடுவாங்க. இதுல யாரு பெஸ்ட்டுங்கிறத வேணா சூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். 1 2 3 அப்படின்னு 8வது வாரத்துல, 8 வாரத்துல இது முடிஞ்சிடும். ஆகஸ்ட் மாசத்துல இருந்து சூப்பர் சிங்கர் சீசன் 11 ஆரம்பிக்குது. அதாவது சீனியர்ஸ் அது ஆரம்பிக்குது. அதுக்கு நடுவுல தான் ஜூனியருக்கும் சீனியருக்கும் நடுவுல ஒரு பக்தி சூப்பர் சிங்கருங்கிறத ஒரு 2 மாசத்துக்கு 8 வாரத்துக்கு அதை வந்து பிளான் பண்ணி அழகா கொண்டு போறாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு. வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி ரசிகர்கள் ரொம்ப விரும்பி கேட்கறாங்க, பிரமாதமா இருக்குன்னு சொல்லி. அந்த அளவு இந்த நடுவர்களா இருக்கட்டும், பாடுற பாடகர்களா இருக்கட்டும், இது ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒரு யுனிக்கான ஒரு போட்டி பொறாமை இல்லாமல், யாரை எலிமினேட் பண்ணுவாங்கங்கிற அந்த பயம் இல்லாமல் நம்ம பாட்டை வந்து பக்தி பரவசத்தோடு ரசிக்கக்கூடிய ஒரு சீசனா இது இருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. திருத்தலங்கள் சுற்று, பக்தி பாடல் சுற்று அப்படின்னாலே இதுல வந்து குறிப்பா மாரியம்மன் பாடல்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு தனி இடம் உண்டு. எப்படி முருகன் பாடல், ஐயப்பன் பாடல் இருக்கோ, மாரியம்மன் பாடல் அதை விட கூடவே இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல குறிப்பா எல்ஆர் ஈஸ்வரி பாடின பாடல்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய லைப்ரரியே இருக்கு. அதுல ஒரு பாடல் வந்து மகமாயி தாயே சமயபுர தாயேன்னு ஒரு பாட்டு, அது பயங்கரமான ஹிட்டான பாட்டு. சமயபுரம் மாரியம்மன் அப்படிங்கிறது வந்து திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு மாரியம்மன் கோயில், பயங்கரம் எப்பொழுதுமே கிரௌடடா இருக்கும். நீங்க வந்து ஃப்ரீயாலாம் பார்க்கவே முடியாது. 365 டேஸும் எப்பொழுதுமே கிரௌடோட இருக்கக்கூடிய ஒரு இடம், பயங்கர மாசு, அவ்வளவு ஃபாலோயிங் இருக்கக்கூடிய, அவ்வளவு பக்தர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு திருத்தலமா அது இருக்கு. அந்த பாடலை வந்து ஒரு அலீனா அப்படிங்கக்கூடிய ஒரு மாற்று மத இஸ்லாமிய சகோதரி, அதுவும் கேரளாலேருந்து வந்திருக்கக்கூடியவர், அவங்க பாடுறதுங்கிறது பயங்கர சிறப்பா இருக்கு. அவங்க வந்து அவங்களுடைய சிஸ்டருமே ஒரு நல்ல சிங்கரு. ஸோ இவங்க வந்து எப்படின்னா அந்த கச்சேரியில இவங்க பாடும்பொழுது இவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிடைக்கிறது எல்லாமே வந்து எல்லாரீஸ்வரி அம்மா பாட்டு தான். அவங்க பாடினா எனக்கு வந்து அந்த பாடல் மூலமா தான் பாராட்டு கிடைக்குதுன்னு சொன்னாங்க. இந்த பாடல் இவங்க பாடும் பொழுது புஷ்பவனம் குப்புசாமியா இருக்கட்டும், சுதா ரகுநாதனா இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம இவரா இருக்கட்டும், திருச்சி லோகநாதனுடைய பையன் TL மகாராஜனா இருக்கட்டும், எல்லாமே மிரண்டு போயிட்டாங்க. என்னமா இப்படி பாடிட்ட அப்படின்ட்டாரு அவரு. அவங்க கேட்டாங்க, நான் வந்து எல்லாரீஸ்வரி அம்மா பார்க்க முடியுமா அப்படின்னு உடனே நாளைக்கே பார்க்கலாம் அப்படின்ட்டாரு TL மகாராஜன். அவருக்கெல்லாம் ரொம்ப க்ளோஸ், அவங்க அப்பாக்கெல்லாம் அவங்கெல்லாம் ஃபேமிலி ஃப்ரெண்டுங்கிறதுனால அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ரவுண்டுக்கு நான் கூட்டு வந்திருப்பேன், நம்ம கூடிய சீக்கிரம் ட்ரை பண்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு. பக்தி பாடல்கள்ல சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய பாடல்களுக்கு ஒரு தனி இடம் உண்டு. அதுல குறிப்பா வந்து விநாயகர் பாடல்கள், அந்த விநாயகனே வினை தீர்ப்பவனே அந்த பாடலை பொறுத்தவரையும் ஆரம்பத்துல ஒரு ஹை பிச்சில் ஒரு ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் பாட்டு வரும். விநாயகனே விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படின்லாம் வரும். அந்த ரெண்டு லைன் அந்த ஹை பிச்சு பாடுறதுங்கிறது அன்பிலீவபிள். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். அதுக்கப்புறம் தான் பாட்ட ஆரம்பிக்கும். விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே அப்படிங்கிற அந்த பாட்டு வரும். இந்த பாடல் ரொம்ப டஃப்பான சாங்கு. ஏன்னா சீர்காழி கோவிந்தராஜனுக்கு ஈக்குவலா அதுல பாதி பாடினாலே பெரிய விஷயம். அந்த பாடலை நம்முடைய இவர் எடுத்து பாடுறாரு SHRAVAN NARAYANAN. அதை வந்து ரொம்ப கடினமான பாடலை வெகு சிறப்பா பாடுறாரு. அதுக்கு எல்லா ஜட்ஜஸுமே பாராட்டுறாங்க. குறிப்பா ஸ்பிளண்டிட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சுதா ரகுநாதனுடைய பாராட்டு கிடைக்குது. அவங்க அப்பா வந்து ஒரு பேசிக்கலா சபால கச்சேரி பண்ணக்கூடிய ஒரு கர்நாடிக் சிங்கர், ஒரு 30 வருடங்களுக்கு மேலாக வெகு சிறப்பா பாடிட்டு இருக்கக்கூடியவர். புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா அப்படின்னு கேக்குறாங்க அனுராதா ஸ்ரீராம. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பா வந்து நாங்க 30-40 வருஷமா சாதகம் பண்ணி நாங்க பண்ணதை வந்து இவங்க ஒரே சீசன்ல இவங்க பாப்புலரா டப்புன்னு ஓவர் நைட்ல ஸ்டார் ஆயிடுறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த டிஜிட்டல் எரா அதோடைய பவர் அதான். இப்ப ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு ரீல் போட்டு இது பண்ணாலே அவங்க பெரிய செலிபிரிட்டி ஆயிடுறாங்க. ஒருத்தர் ஒரே ஒரு ரீலை போட்டு குமா பட்டின்னு அதை பயங்கரமா ஃபேமஸ் ஆகி அந்த மாதிரிலாம் இருக்கு இந்த காலகட்டத்துல. ஸோ அதை அவர் வந்து சொன்னாரு. பட் அதை இதையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. SHRAVAN NARAYANAN is also a talented singer. அவருடைய திறமையினால், உழைப்பினால், கடினமான முயற்சியினால தான் வந்திருக்காரு. அவருக்கு நம்முடைய பாராட்டுகள்.